ஐயா, எவனோ ஆத்து தலையை தீக்கிறான்னு நினைக்கிறேன்.
ஏய், ஆத்து தலைத்தீங்கள தினமும் யார் தலை தலை தீச்சுக்கிறாங்க
அதான் மச்சான் சொல்லுகிறாங்க.
உன்னால 3 வருஷமா புளிய வெட்டலையா உன் தாதங்கா.
அதான் மச்சான் சொல்லுகிறாங்க. ஏன் சாக்கு பட்டு
சாத்தி பட்டி கொல்லக்கணா கட்டி எடுத்து வைக்க வைக்கலாமா? பூ முடித்து இலை கட்டி இனி நீ வெட்டி கட்டிக்கலாமா?
ஏய் பரா, இப்ப நாங்கள் எங்கே வந்திருக்கின்றோம்?
தேனடிக்க வந்துக்கிறோம்.
நாங்கள் கொள்ளையடிக்க வந்திருக்கின்றோம்.
ஈசிறுவேன் தேனை தேனடை.
ஏய் ஏய் பரா,
நம்மள இப்ப சாமி வர்றாங்களே
ஏய் பரா,
சொல்றாங்க உக்கா ட்ரிபிள் எக்ஸ் பெரா.
கொள்ளையடிக்க வந்திருக்கின்றோம்.
ஆமா,
இருந்தாலும் அதோ பார்த்தால் அடர்ந்த காடு.
தெரியுதாடா பாடு?
யாரா மாடு?
அடர்ந்த காடு, அடர்ந்த காட்டில ஆட்கள் நடமாட்டமே கிடையாது.
காடு நடமாட்டமே கிடையாது.
ஆட்கள் நடமாட்டம்.
ஏய்,
அழகான ஒரு அம்மன் ஆலயம்.
அம்மன் ஆலயம் தெரிகின்றது, அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
அம்மன் பார்த்தது அம்மன் ஆலயத்திலே அங்க பாரு, அங்க பாரு.
அவனா அங்கே செல்ல வேண்டும்.
ஐயா வந்துட்டோம் வந்துட்டோம். ஈச பாருக்குது, ஈச புத்து முல்லாம்
வருகிறது. கொள்ளையடிக்க வேண்டும். பேசிக் கொண்டால் நேரம் போவதே தெரியாது.
அது வரைக்கும் வந்துச்சா? அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய
விலை உயர்ந்த நகைகளை களவாட வேண்டும்.
ஆமாம் ஐயா, ஆட்கள் நடமாட்டம் கிடையாது.
ஏய், பேசிக் கொண்டுதான்
இதுதான் அலங்காரம். புறப்படு.
கொள்ளையடிக்க வந்து ஓட்டோட்டமாக ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அதை பார்த்தாயனால் தன்னை தனிமையிலே ஒரு பெண் இருக்கின்றார்.
எதா எதா சனினே, யாரோ இன்டோர் எழுந்து போறாங்க, அவ்வளோ கூட்டங்க.
அதோ பர்றா, அதோ பார். அவங்களுக்கு முன்பாகத்தான்.
அத போறாங்க பாரு, எழுந்து வேகமா போறாங்க பாரு. நான் இடம் கிடைக்கலையா? பின்னாடி பின்னாடி. ஐயா, அழகான பெண்கள் சென்றிருக்கிறார். அவர் பின்னழகு அழகாக இருக்கிறார்.
என் அண்ணனும் அம்மன் ஆலயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இப்போது என் அண்ணனுக்கு தண்ணி எடுத்து செல்ல வேண்டும்.
நானும் எவ்வளவு சந்தோஷப்படுறேன். அப்பா.
ஏய், யாரா நீ? ஐயோ அம்மா,
அடியே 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 அடியே
வேண்டாம் பாவி,
அடிய போடி பச்சை நான் விட்டவை.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விட்ட வழிக்கு பொட்டுக்கு மடக்கி.
என்ன கொலை பாத்துக்கிறானா?
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விட்ட வழிக்கு பொட்டுக்கு மடக்கி.
அடிய பொண்ணே
விட்டவாடி எனக்கு நீ தான் ஜோடி, நீ வேணா போடி. சிலைக்கு துணி நல்லா நிக்கிறேன்.
வேணாண்டா. அட பாவி, டேய், யாருடா நீங்க? யார்?
யாரு நான் கேக்குறேன்?
ஆமாண்டா.
ஏய் உம்மால சப்பா
ஏய், யார பார்த்து தப்பண்ண?
பாப்பா.
என்ன
ஏய் பாப்பா,
டேய், யார பார்த்து பாப்பானே? அட முட்டை துணை பொட்ட, உன்னை வெண்டைக்காய் துணை மாதிரி புட்டு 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 தள்ளிடுவேன்.
வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டுடுவியா?
ஆமாண்டா.
சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
ஏய்,
புட்டு சும்மா வைக்காத.
என்ன பண்ண சொல்ற?
மயிலம் பஜார் ரோடு ஏத்து.
நான் அங்கேயா போறேன்?
உம்மா சொன்ன வெண்டைக்காய்.
இதாண்டா சுத்தினுக்கிறேன். மயிலத்துக்கும் திண்டிவனத்துக்கும் நானா சுத்துறேன்.
நானா? நான் தான் அந்த கானகத்திலே அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறார்.
கானகத்திலே அதற்கு ஆ
ஏய், சொல்றியா பாப்பா?
வேணாண்டா அண்ணா,
அம்மால ஊ சொல். ஒரே ஒரு வாட்டி.
வேணாண்டா.
அவன் போக மாட்டான் போறவன்.
ஏய், வாடாங்க. அந்த பெண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடின?
பாத்தியா?
கேட்டுதாரு. சிரிக்காத, வெட்கப்படாத,
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா?
வெட்கப்படாத, நீ ஆண்மகன்.
அடிக்கடிக்கு நான் போச்சுன்னா மறந்துடுவேன்.
மறந்துடுவேன். அவளை பார்த்து என்ன பாட்டு பாடின?
ஊ சொல்றியா பாப்பா?
அப்படியே அவ ஊர் சொல்லிட்டா நீ என்ன செய்வ?
பின்னாடி எடுத்து போய் போன் நம்பர் வா. பொம்பளை முன்னாடி அடிக்காதடா, பாடு போட்டு நீ
ஏய், அவள் யார்? எந்த நாடு?
கேட்கறேன்டா பாடி.
ஏய் ஏய் சொல்றா, ஏய் கேள்வி வச்சுக்கிறா.
என்னடா?
அழகாத அண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணம்.
ஏய், அது ஒருபோதும் நடக்காது, நடக்கவே நடக்காது,
ஒரு பொழுதா அம்மால கனவோ நனவோ வா கம்முன்னு படு.
முடியாதுடா.
அம்மா டென்ஷன் பத்தாத படு கம்முன்னு வா.
ஏய்,
அம்மால செஞ்சிருவேன்.
என்னத்த செய்ய போற?
படு படு கம்முன்னு படு வா.
மழை வார்த்தை செய்ய நடக்கிற
ஏய், இந்த அடர்ந்த கனகத்திலே இப்பேற்பட்ட அழகான உருவத்தை பார்த்தது கிடையாது. அம்மால உன் பயிர் என்ன?
என் பையன் ஐயா 9 9.
ஐயாரா கேட்டுக்கிறா ஒன்பது
யாரு யாரா ஒன்பது முக்கால கேட்டியா?
கேட்டனே.
என்ன சொன்ன முக்கா?
மாமா நாடகம் ஆயிடுச்சு வந்து தூங்குறாரா?
தூங்குறாரு.
மாமா ஒன்னும் வேலைக்கு ஆகல, எதிர் வீட்டு கோபால வச்சுக்கிறேன்டா. ஐயா நம்மளாவது வெளியே சொல்றோம், எத்தனை பேர் வெளியே சொல்ல அதை உள்ள போட்டு கொடுக்குறீங்க.
வெக்கமா இல்ல? சொல்றா கேளுடா அவளை.
சிரிக்காதடா, சிரிக்காதடா.
ஏய் கேளு.
கேட்கறேன் வா மச்சி.
ஏய்
மச்சி அச்சி வாய மூடு. வா, மாமா டென்ஷன் பண்ணாத.
ஏய், யாருக்கு யாரா மாமா?
ஒரு 5 நிமிஷம்.
முடியாது.
மண்ணை சாப்பிட்ற மனுஷன் நாங்க சாப்பிட்டோம்.
டேய், அந்த மண்ணு கூட சாப்பிட்டு நீ சாப்பிடாத.
ஐயோ, வீணா மண்ணுக்கு போறது எங்க வாய்க்கு போறாங்க.
எங்க?
வாடி தேவையா போன எம்மா உம்மால ஒன்லி ஒன்லி kiss me.
No kiss me.
உம்மால ஒரு டச் மீ.
No touch me.
ஒரு டப்பாங் டப்பா.
ஏய்,
ஒரு அக்கி பக்கி. ஒரு ஓர வெட்டு. ஏங்க அட்டை மேல வச்சு தேய்ச்சி போடுவாங்க.
உங்களால காக்க முடியல. ஏய் சீக்கிரம் காத்தாதே. ஏய் உன்னுடைய அவஸ்தை உனக்கு புரியலையே.
கூட்டம் வந்த பின்னாடி ஓடுறேன். பாத்தியா பாத்தியாடி?
டேய், யார் அவன்?
எவா
யார் அந்த காட்டு பண்ணி?
இவனா? கேட்டாலே ஒரு கேள்வி.
ஏய் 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 ஏய்,
ஞாபகமே வராது. வைக்கிற வைக்கிற பாத்தியா? எங்க ஐயா யார்?
யார் அவன்?
சொல்லு சொல்லு.
அவர் ஒரு பொட்டர்.
பேட்ட பேட்ட
ஏன்டா டேய், உங்க ஐயா வயிற்றுக்கு என்ன சாப்பிடுறாரு?
பீ தூண்டுறாரு.
பிரியாணி.
ஆம்பூர் பிரியாணி சோறு அம்மா சாப்பிடுவா.
சொல்லு.
சீருவதிலே சிங்கம், துள்ளுவதிலே அம்மா, வாழ்வதிலே தீனி துண்டத்துல ஐயா பண்ணி
சிங்கக்குட்டி, ஆக்குட்டி, புலிக்குட்டி. ஏய்
பண்ணி தப்பா நினைக்காதீங்க.
ஏய்,
ஒரு பண்ணி 10 குட்டி போடும், 9 குட்டி சேர்த்து போட்டு போடும்.
உண்மைதான்டா. செத்து போயிட்டா
அந்த 9 குட்டி பாலை ஒரு பாலை ஒரு குட்டி குடிச்சா எப்படி இருக்கா?
குடிச்சா சும்மா மாத்தா கொழு கொழு கொழு.
அம்மால அது மாதிரி பார்த்தா கொழு கொழுன்னு இருக்கும். சிரிக்கிற சும்மா டென்ஷன் பார்த்தா
ஏய், கிட்ட வராத டேய்.
நான் கரெக்ட்
எனக்கு ஆளுகள் பிடிக்கவே பிடிக்காது. அது மட்டும் இல்ல, உன்னை மாதிரி குள்ளமாகிற பசங்களை பத்தி எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
நீட்டா எங்க போறது? உள்ள மாக்குதா? சின்ன உளி பெரிய பாரிய ஓட்டிக்கிறா.
டேய், அது உள்ள இருக்கிறவன் பேசணும்.
உளியே கிடையாதா?
கிடையாது.
இந்த பெரிய வைக்கா போற, இந்த பெரிய தீ குச்சி அட்டார அம்மால.
எங்க வா?
வாமா வா, புது இனத்தை உருவாக்கலாம்.
முடியாதுடா.
ஏய்.